Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ரொம்ப ஒரு 10-15 நிமிஷத்துக்குலாம் ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு ஒரு சாம்பார் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரத்தில் எப்படி பண்ணலான்றதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்தெல்லாம் பாருங்கள். ஒரு 4 கொஞ்சம் பெரிய சைஸ் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி, ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு இருக்குது. அடுத்தது ஒரு 100 கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ எப்படி சீக்கிரத்தில் இதை செய்ய போகிறோம், குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க பருப்பும் போட்டுக்கிறேன். பருப்பு போட்டாச்சு. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதுக்கு சைஸ்லாம் வேணால் எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிடும். இப்போது இந்த பூண்டையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் ஒரு 6-7 பல்லு எடுத்திருக்கேன் பூண்டு. 2 பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பெருசாக இருந்தால் கட் பண்ணிங்க, சின்னதாக இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு, பருப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான கொஞ்சம் பெருங்காய பொடி. இப்போ பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேகிற அளவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டுடலாம். இப்போ வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் போட்டுடலாம். இப்போ குக்கரை அடுப்பில் போட்டாச்சு. இப்போ ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் பருப்பை எடுத்துகிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அப்போ தான் கருப்பாகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் சத்தம்லாம் அடங்கிருச்சு. இப்போ விசில் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்புலாம் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணி மட்டும் கொஞ்சமாக இருக்குது. இதை நம்ம இந்த ஒரு பாத்திரத்தில் வடிச்சுக்கலாம். இது தேவைப்படும். கூட்டி விடும் போது இந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கரண்டியில் மிக்ஸ் பண்ணாலே போதும், மத்து போட்டு கடையணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் மீடியமாக தான் இருக்கும், அதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டாச்சு, சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே கரண்டிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த காயை போட்டுக்கலாம். இப்போது கத்திரிக்காய், முருங்கைக்காய், உங்களுக்கு வேறு காய் எதாவது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு தண்ணியும் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். காயெல்லாம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா புளி தண்ணி ஊற்றி தாளித்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் அப்படி அழுத்தி பார்த்தோம்னா வெந்துருச்சான்றது தெரியும். வெந்துருச்சு நல்லா. இப்போ பாருங்கள், சாம்பார் இதில் வந்து கொதிக்குது. நல்லா கொதித்து திக்காக வந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு வரமிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு வரமிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசனை மணமாக இருக்குது. வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். வந்ததுக்கப்புறமா சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இப்போ கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம இந்த தாளிப்பு எடுத்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். சூடாக மணமாக இருக்குது. அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் அட்டகாசமாக ரெடியாக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். எவ்வளோ வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மேலே கடைசியாக மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு செய்து பாருங்கள். அவ்வளோதான், ஒரே ஒரு ஸ்பூன் போதும். போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அவ்வளோதான், அது மூடியை போட்டு வச்சுருங்க. சூப்பரான ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு கல்யாணத்தில் போனால் நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த சுவையில் சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நீங்கள் புதுசாக சமையல் பண்ணுறீங்கன்னா இதே போல் சீக்கிரமாக குக்கரில் வச்சிங்கன்னா பருப்பு போட்டு தாளிச்சு விட்டிங்கன்னா 15-20 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ரொம்ப அட்டகாசமான ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.